ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 22 CENT இருக்கக்கூடிய ஒரு ஜமீன் வீடு பார்க்க போகிறோங்க. இது ஆல்ரெடி இது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு. நம்ம இது பார்க்குறதோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு இடம் ஏதாச்சும் விற்கணும் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த வீட்டோட டீட்டெயில் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 22 CENT. இப்போ இந்த 22 CENT வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஜமீன் வீடு. ஆல்ரெடி இதில் நிறையா ஷூட்டிங் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல ஒரு ஷூட்டிங் எடுத்துக்கூட வீடு கூட. ரெண்டாவது இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம கோயம்புத்தூர் ரோட்லேருந்து கட் ரோட்டில் ஊருக்குள்ளேயே வந்துடும். ஸோ வந்து இது பார்க்கும்போதே தெரியும், ஆல்ரெடி இதில் ஒரு 5 ஃபேமிலி குடியிருக்கிறாங்க ரெண்ட்டுக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம இது ரெண்ட்டுக்கும் விடலாம். அதே மாதிரி இது 22 சென்ட்டுங்கும் போது பெரிய வீடுங்க. ஸ்பேஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதே மாதிரி இது உங்களுக்கு ரோடு பேஸும் வந்துடும். முன்னாடி வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கார் பார்க் பண்ணுற மாதிரி வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு இதில் கிணறு வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸும் இதில் இருக்கிறதுனால நல்ல கிணறு வந்துடும். இப்போ இருக்கிறதுக்கு ஒரு 5 ஃபேமிலி இருக்காங்க. ஆனால் நம்ம இதுக்கு வச்சோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு 7லேருந்து 8 ஃபேமிலி நம்ம ரெண்ட்டுக்கு வைக்கலாம். கிணறு பாருங்கள் எந்த அளவுக்கு ஆழமாக இருக்குன்னு. இது அந்த காலத்து கிணறு. ஸோ நல்ல வாட்டர் சோர்ஸு. ரெண்டாவது இப்போ பாருங்கள், இதுதான் ரோடு பேஸு. இதில் நம்ம கார் பார்க்கிங் வந்துடும். இதோட டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து பார்க்கும்போது பாருங்கள், ரோடு பேஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கார் பார்க்கிங்கும் தெரிஞ்சிருக்கும். டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இந்த டாக்குமெண்ட்டில் வந்து அம்மா மகன் 2 கையெழுத்து. ஸோ அப்படி இருக்கும்போது பாருங்கள், ரோடு பேஸ் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ இது 2 கையெழுத்து. அதே மாதிரி விலைன்னு வந்து பார்க்கும்போது இவங்க இது மொத்தமாக வந்து 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. உடனடி கிரையமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. நம்ம ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃபு, அதே மாதிரி பழைய ஸ்டைல் உங்களுக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் ஹவுஸ் அந்த மாதிரி வேணும்னு எதிர்பார்த்தா தாராளமாக நம்ம இதை பர்ச்சேஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு பார்க்கும்போதே பிரம்மாண்டமாக இருக்கும். உங்களுக்கு அது உள்ளே வந்து பார்க்கும்போது அந்த ஃபீல் உங்களுக்கு தெரியும். பாருங்கள் இப்போ எந்த அளவுக்கு இதில் வீடு, அதே மாதிரி மாட்டுச்சாலை, அந்த மாதிரி இதெல்லாம் எல்லா ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு அந்த கிராமத்தோட எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்துடும். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த அழகான ஜமீன் வீடு நம்ம கொஞ்சம் வாங்கணும்னா நம்ம ரிப்பேர் கொஞ்சம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம அப்படியே ஒரு வேறு லெவல் லுக்கு கொண்டு வந்துடலாம். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிக்கலாம். வேறு ஏதாச்சும் டீட்டெயில் உங்களுக்கு தெரியணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரியணும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்னங்கிறது கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ கால் பண்ணுங்கள். Thank you.